மூன்று வகையான கிரிக்கெட் போட்டிகள்லையும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு ICC player of the year அப்படிங்கிற அவார்டு வழங்கப்படும். அவங்க எந்த வகையான கிரிக்கெட் போட்டியில் சிறந்து இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த விருதுகள் வந்து வழங்கப்படும். இந்த விருது பட்டியல் வந்து ஒவ்வொரு நாளும் வெளியாகிட்டு இருக்கு. அதில் ஒரு நாள் கிரிக்கெட் தொடருக்கான விருது பட்டியல் வெளியாகி இருக்கு. இதில் இந்தியாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய மகளிர் அணியோட வீராங்கனையான ஸ்மிருதி மந்தனா தான் ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் தலை சிறந்த வீராங்கனை 2024ஆம் ஆண்டுக்கு அப்படின்னு தேர்வு செஞ்சிருக்காங்க ஐசிசி. ஸ்மிருதி மந்தனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு அவங்களோட கிரிக்கெட்டிங் கரியர்லேயே வந்து ரொம்ப முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஆண்டுல மட்டும் அவங்க வந்து 4 சதங்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுல அவங்க எடுத்திருந்த மொத்த ரன்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் மட்டும் 747 ரன்கள் வந்து எடுத்திருந்தாங்க. மொத்தம் 13 இன்னிங்ஸ் வந்து அவங்க விளையாடி இருந்தாங்க. இதுல இன்னுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட பேட்டிங் ஆவரேஜ் அப்படிங்கிறது 57.86 இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம் அப்படின்னா 95.15. இவங்க எடுத்த மொத்த ரன்கள்ல பார்த்தோம் அப்படின்னா 95 பவுண்டரிகள் வந்து விளாசி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 6 சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருக்காங்க. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டியா அவங்களுக்கு அமைஞ்சிருந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான ஒரு நாள் போட்டியில அவங்க விளாசன அந்த சதம் அப்படிங்கிறது அவங்களோட கிரிக்கெட்டிங் கரியர்ல ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு ஸ்மிருதி மந்தனாவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சாதனைகளை கடந்த ஆண்டு படைச்சதுக்காக தான் ஸ்மிருதி மந்தனாக்கு ICC ODI cricketer of the year அப்படிங்கிற விமன் கேட்டகரியில் அவார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறமா அப்படியே வந்து ஆடவருக்கான பிரிவு அப்படின்னு வரும்போது அஸ்மதுல்லா ஒமர்சாய் இவருக்கு தான் வந்து அந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஐசிசியோட ODI cricketer of the year award வாங்குற முதல் வீரர் அப்படிங்கிற பெருமையை வந்து அஸ்மதுல்லா உமர்சாய் பெறாரு. இவர் ஒரு ஆல்ரவுண்டர் கிரிக்கெட் வீரர். இவருக்குமே பார்த்தோம் அப்படின்னா 2023, 24 இந்த 2 வருஷமே அவரோட கிரிக்கெட்டிங் கரியர்ல ரொம்பவே முக்கியமான வருஷமா பார்க்கப்படுது. அவருக்கு மட்டும் இல்லை, ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் உலகத்துக்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 2023ஆம் ஆண்டு நடந்த அந்த ஒரு நாள் உலகக்கோப்பை அங்க இருந்து அவங்களோட எல்லா டோர்னமெண்ட்லேயுமே வந்து ஒரு ஸ்டெப் வந்து முன்னேறிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அதோட வெளிப்பாடாக தான் அஸ்மதுல்லா உமர்சாயோட இந்த அவார்டுமே பார்க்கப்படுது. இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு வந்து ரொம்பவே முக்கியமான போட்டிகளாக என்னென்னலாம் இருந்தது அப்படின்னா இலங்கைக்கு எதிரான போட்டியில் ஒரு 149 ரன்கள், அதுவும் நாட் அவுட்டாக வந்து விளாசியிருந்தார். இது அவரோட கிரிக்கெட்டிங் கரியர்ல ரொம்பவே முக்கியமான போட்டியாக அமைஞ்சிருந்தது கடந்த ஆண்டுல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான ஒரு போட்டி. இந்த போட்டியில 50 பந்துகள்ல 86 ரன்கள் எடுத்து இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதே போட்டியில தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பார்த்தோம் அப்படின்னா இவரோட பவுலிங் ஸ்பெல்லுமே வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா வங்கதேசத்துக்கு எதிரான ஒரு போட்டி. அந்த போட்டியில வந்து 77 பந்துகளில் வந்து 70 ரன்கள் வந்து இவர் விளாசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 7 ஓவர் மட்டுமே போட்டு 4 விக்கெட்டையுமே வந்து இவர் வீழ்த்தி இருந்தார். இதெல்லாம் கடந்த ஆண்டுகளில் இவரோட கிரிக்கெட்டிங் கரியரில் ரொம்பவே முக்கியமான சாதனை மைல்கல்லாக அமைஞ்சிருந்தது. இந்த எல்லா சாதனையுமே வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு பாராட்டும் விதமாக தான் ஐசிசியோட இந்த அவார்டு அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா ஐசிசியோட 2024ஆம் ஆண்டுக்கான ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் கனவு அணி அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த கனவு அணியில இந்தியாவை சேர்ந்த ஒரு வீரர் கூட இடம்பெறாமல் இருந்தாங்க. அதே சமயம் இலங்கையிலிருந்து மட்டுமே வந்து அதிகபட்சம் 4 வீரர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து 3 வீரர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் தான் கடந்த ஆண்டுகளில் வந்து அதிகமாக ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் விளையாடின நாடுகளாக இருந்தாங்க. அதே சமயம் இந்தியா, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள்லாம் வந்து போன வருஷம் ரொம்ப கம்மியான ஒரு நாள் தொடர் தான் விளையாடி இருந்தாங்க. அதனால தான் அவங்க யாருமே இந்த பட்டியலில் இடம்பெற முடியாமல் போயிருச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஐசிசியோட அவார்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்கல்ல, இதில் ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் அப்படின்னு வரும்போது மட்டும் இந்த ஒரு நாள் கிரிக்கெட் தொடருக்கான அவார்டை 5 முறை வந்து விராட் கோலி வாங்கியிருக்காரு. 2012 ஆரம்பித்து கடைசியாக 2023ஆம் ஆண்டு வரைக்கும் வந்து இவர் வந்து 5 அவார்டு வாங்கியிருக்காரு. இதில் வந்து பிளேயர் ஆஃப் the decade அவார்டுமே வந்து அவர் ஒரு தடவை வின் பண்ணியிருக்காரு.